வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. சில்லு சில்லாக உடையும் அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைய முடியும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆலோசனை வழங்கி வருகிறார்கள். தற்பொழுது அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது மூத்த நிர்வாகிகளிடம் கூறியிருக்கிறார். ஆனால் அவர்கள் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். கடந்த 10 ஆண்டுகளாக திமுகவுடன் கூட்டணியாக இருக்கின்ற காங்கிரசுக்கும் திமுகவிற்கும் இடையே மோதல் நிலவி வருகிறது. இது சட்டமன்ற தேர்தல் வரை நீடிக்குமா என்று தெரியவில்லை. திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி கிடையாது என்று கூறிவிட்டால் அவர்களை தம் பக்கம் இழுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் அதிமுகவின் நிர்வாகிகள் கூறுவது, கையிலே வெண்ணெயை வைத்துவிட்டு எதற்காக தேட வேண்டும்? அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களை இணைத்தாலே போதும், நாம் இழந்த வாக்கு சதவீதத்தை மீண்டும் பெற்றுவிடலாம். கிட்டத்தட்ட அதிமுகவின் தொண்டர்களது தேவை தற்பொழுது அதிமுகவிற்கு மிக மிக அத்தியாவசியமாக இருக்கிறது என்றும் மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்தார்கள். மக்களவை தேர்தல் தோல்விற்காக மாவட்ட ரீதியாக ஆலோசனை நடத்தி வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி ஒரே மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் ஒரே அணியாக இணைத்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் ஆலோசனை கூட்டத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகத்தில், ராயப்பேட்டையில் உள்ள அலுவலகத்தில் நடத்த உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதில் 75% மாவட்ட செயலாளர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுகவின் தொண்டர்கள் விறுவிறுப்பாக வேலை செய்வார்கள், இழந்த தோல்வியே வெற்றியாக மாற்ற முடியும் என்றும் மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழைப்பிதழ் கொடுக்கும் போதே தெரிவித்து விட்டார்கள். அழுத்தம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அதிமுகவில் இணைக்கலாமா? எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளது பேச்சை கேட்பாரா? அல்லது கேட்காமல் விட்டால் அதிமுகவின் நிலைமை என்னவாக மாறும் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.